ஸ்ரீ மகா உச்சிஷ்ட கணபதி அருளும் ஆசியுடன் ஸ்ரீ ராமபிரானின் துணை என்று கொண்டும் ரிஷபராசி அன்பர்களுக்கும் உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் என் இனிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்து கொண்டு ரிஷபராசி அன்பர்கள் அனைவருக்கும் வருகின்ற சித்திரை-18 1/5/2024 அன்று புதன்கிழமை மாலை 5:19 மணி நிமிடங்களுக்கு குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து உங்களுடைய ராசியிலே பிரவேசமாக போகிறார். இந்த பிரவேசத்தின் மூலம் ரிஷபராசி அன்பர்கள் என்னென்ன பயன் பெறப் போகிறார்கள் என்று பார்க்க போகிறோம். அதனுடைய சிறப்பு தொகுப்பு தான் தற்போது நாம் சொல்லிக் கொண்டு வருகிறோம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஒரு அளப்பரிய வெற்றிகளை தரப்போகிறது என்று சொன்னால் மிகையல்ல. என்ன அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு கடந்த காலத்திலே சோபகிருத ஆண்டிலே பல வேதனைகளையும் பல சோதனைகளும் பல உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் தோல்வி பெற்றிருக்கும். தாங்கள் பல தொழிலிலும் ஈடுபட்டு அதிலே வீழ்ச்சியை கண்டு தன விரயங்கள் ஏற்பட்டிருக்கும். அது மட்டுமல்லாமல் புத்திரர்களால் விரயம் ஏற்பட்டிருக்கும். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய ஆரோக்கிய ஸ்தானத்தில் குறைபாடு ஏற்பட்டிருக்கும். அதே போல் வந்துட்டு உங்களுடைய அயனத்திலும் சயனத்திலும் மிகப்பெரிய இழப்புகள் ஏற்பட்டிருக்கும். அதாவது அயனத்தில் நிறைய விரயங்கள், உங்களோட ஊர் அதிக சுற்றுலாவுக்கோ அதிகப்படியான வெளி ஊர்களுக்கோ வெளி நாட்டிற்கோ அல்லது அடிக்கடி ஊர் பயணம் செய்து அதன் மூலம் வந்துட்டு மன உளைச்சல், உடல் அசதி, பண விரயம், தன விரயம் எல்லாமே வந்து ஏற்பட்டிருக்கும் என்பதை சென்ற சோபகிருத ஆண்டிலே நடைபெற்ற குரு பெயர்ச்சி தருகிறார், சொல்கிறார். தற்பொழுது சித்திரை-18 தேதி புதன்கிழமை மாலை 5:19 நிமிடங்களுக்கு உங்களுடைய ராசியிலே குரு பகவான் பெயர்ச்சியாகி போகிறார் என்பதை நம்ம தெரிவித்துக்கிறோம். உங்கள் ராசிக்கு 8க்கும் 11க்கும் அதிபதி குரு பகவான் உங்களுடைய ராசியில் ஜனனகால ராசியில் அமர்ந்து, அது மட்டுமல்லாமல் இங்கே ஜனனகால ராசி என்பது இந்த ரிஷப லக்னத்திற்கு மிக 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 பாக்கியத்தை செய்து தரப்போகிறது இந்த குரு பெயர்ச்சி. ஏனென்றால் 8ஆம் இடத்து அதிபதி தன்னுடைய நிலைக்கு 6ஆம் இடத்திலே உங்களுடைய ராசியிலே சந்திரனுடன் சந்திர கேந்திர திரிகோண கேந்திரத்தில் இருப்பதோ அதோ திக்பலமாக பெற்றிருக்கிறார். அப்போ விபரீத ராஜயோகத்தை கொடுக்க போகிறார். அந்த 11ஆம் அதிபதியும் இவரே. கெட்டவன் கெட்டிலும் கிட்டிடும் ராஜயோகம் என்பது ஒரு விதி. 8ஆம் இடத்து அதிபதி தன்னுடைய நிலைக்கு 6ஆம் இடத்திலே பகைஸ்தானத்தில் பெற்று லக்னத்திலே இருக்கிறார். அதாவது உங்களோட ராசியிலே வந்துட்டு இருக்கிறார். அப்போ இது என்னன்னா, இது வந்துட்டு சாம்ராஜ் யோகம் சொல்லுவாங்க. இப்போது சாம்ராஜ் யோகம் இது வந்து குருச்சந்திர யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க, கஜகேசரி யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி என்றால் 8ஆம் அதிபதி உங்களுடைய 11ஆம் அதிபதி உங்களுடைய ராசியிலே சந்திரன், உங்களுடைய ஜனனகால சந்திரன் மீது இந்த கோச்சார குரு பயணிக்கும் காலம் இப்படிப்பட்ட யோகத்தை செய்கிறது. உங்களுடைய ராசியிலே அமர்ந்து 5ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் உங்களுடைய 9ஆம் இடத்தையும், அதாவது தர்ம ஸ்தானத்தையும் அதே போல காமஸ்தானத்தையும் பார்க்க போகிறார் என்பதை நம்ம தெரிவிப்பதால் இந்த இதுவரை நீண்ட நெடிய காலமாக ரிஷபராசி அன்பர்கள் ஒரு பதவி ப்ரமோஷன் எடுத்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த பதவி ப்ரமோஷன் கிடைக்கும். ஒரு திடீர் பதவி, திடீர் அதிர்ஷ்டம் மூலம் உயர் பதவி அடைவீங்க. புத்திரம் இல்லாதவர்களுக்கு புத்திரம் பிறக்கும். வீடு வண்டி வாசல் வாகனம் இல்லாதவருக்கு இந்த வீடு வண்டி வாசல் வாகனம் கிடைக்கும். உயர் பதவி கிடைக்கும். அதே போல் வந்துட்டு நீங்கள் எண்ணிய அனைத்து காரியத்திலும் வெற்றி பெறும் காலம் இந்த குரு பெயர்ச்சி சொல்கிறார். திருமணமாகாத நிலையிலே உள்ள அனைவருக்கும் திருமணமாகும்.
திருமணம் ஆகாத நிலையில் உள்ள அனைத்து ஆண் பெண்களுக்கும் திருமண காலம் கனிந்து போகும். இந்த திருமண நேரத்துக்கு உண்டான நிலையிலே உள்ள அனைவருக்கும் அதுக்குண்டான தகுதியை பெற்ற அன்பர்களுக்கு மட்டும் நிச்சயமாக இந்த குரு பயிற்சி திருமணத்தை செய்து தரும். புத்திர பாக்கியம் பெறும் தகுதியில் உள்ள அனைவருக்குமே புத்திர பாக்கியத்தை தரும். புத்திர பாக்கியம் தவிர்த்து இந்த ராசியில் வந்து சிறு குழந்தை முதல் முதியவர்கள் வரை இருப்பாங்க. இதுதான் வந்து விஷயம். இதெல்லாம் வந்துட்டு ஒருவருக்கே சாத்தியம் இல்லை. இதுதான் வந்துட்டு உங்களுடைய ராசியிலே 3 நட்சத்திரங்கள் உள்ளது. அந்த 3 நட்சத்திரங்கள் என்பது என்னென்னா, சந்திரன் கடக்கும் காலம் 2.25 நாட்கள். இந்த 2.25 நாட்களுக்கு மொத்தம் வந்துட்டு 54 மணி நேரங்கள். இந்த 54 மணி நேரங்களிலே உதய லக்னமாக வருவது 27 லக்னம், நட்சத்திரங்களும் 27, லக்னமும் 27. அப்போ 27 விதமான குணங்களை கொண்ட மனிதன் பிறக்கிறான். அப்போ என்னன்னா, சிறு குழந்தை முதல் முதிர்ந்த நபர்கள் வரை இந்த ராசியில் இருப்பாங்க. அவர்களுக்கு நிலைக்கு தகுந்தவாறு இப்போ வந்துட்டு ஒரு சிறு குழந்தையாக இருக்கிறார். ஒரு சிறு குழந்தையாக இருக்கிறார் என்றால் அந்த சிறு குழந்தைக்கு தன்னுடைய பெற்றோர்கள் மூலம் நல்லா அந்த ஆடல் பாடல் இசை நடன நிகழ்ச்சி கற்றுத் தேர்வதற்கு, விளையாட்டு துறையிலே சேர்ந்து கலைத்துறைகளிலே சேர்ந்து படிப்புவதற்கு ஒரு சிறப்பான நிலை. 18 வயதிலிருந்து 30 வயதுக்குள்ளே இருக்காங்கன்னா அவர்களுக்கு இந்த காலகட்டம் படிப்பிலே உயர்நிலை படிப்பு படித்து தாங்கள் எண்ணிய படிப்பை முடித்து பட்ட பதவிகளை சிறந்த அரசு உத்தியோகம் பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. தாங்கள் நினைத்த மார்க்கை எடுத்து நினைத்த காரியத்தை சாதிக்க முடியும். இப்போது 25 வயதிற்கு மேலே 22 வயதுக்கு மேலே அவங்க இருக்கிறாங்கன்னா புத்திர பாக்கியம் கிடைக்கும். 36லேருந்து 40 வயதுக்குள்ளாங்கன்னா அதனால் வந்துட்டு இவங்களுக்கு வந்துட்டு ஒரு உயர்நிலையில் பதவிகளில் இருந்தாங்கன்னா ஒரு உயர் அரசாங்க துறையிலோ அல்லது பொதுத்துறையிலோ அல்லது தனியார் துறையிலோ இருந்தாங்கன்னா அவங்க நீண்ட காலமாக எதிர்பார்த்து கொண்டிருந்த பதவி ப்ரமோஷன், பதவி உயர்வு, அதே போல் வந்துட்டு சம்பளம் உயர்வு, இந்த மாதிரி விஷயங்களில் குரு பகவான் அள்ளி அள்ளி தருவார். புத்திர பாக்கியம் இல்லாதவருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். அந்த மாதிரி அந்த ஏஜுக்கு தகுந்தவாறு பாக்கியங்களை பெறுவீர்கள் என்பதை நாம் தெரிவித்துக்கோம். எல்லாருக்குமே ஒரே சராசரியாக நடக்குமா? நடக்காது. இந்த 27 லக்னம் என்பது 27 விதமான மனநிலைகளை, 27 விதமான மனிதனங்களை இந்த லக்னம் உதயமாகிறது ஒரு ராசி. அப்போது 27 விதமான அன்பர்களை இந்த ஒரே ராசியில் பிறக்கிறாங்க. அப்போ 27 விதமான பலன்களை நம்ம காண முடியும். அப்போ 27, அதாவது இந்த ராசியிலே கார்த்திகை நட்சத்திரம் உள்ளது, ரோகிணி நட்சத்திரம் உள்ளது, மிருகசீரிஷ நட்சத்திரம் உள்ளது. இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் இந்த ராசிக்கு 7க்கும் 12க்கும் அதிபதி. ரோகிணி நட்சத்திரம் இந்த ராசிக்கு 3ஆம் அதிபதி. மிருகசீரிஷ நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம் இந்த ராசிக்கு 4ஆம் அதிபதி. அப்படி நம்ம கணக்கு போடுறப்போ இந்த ஜனனகாலம் ஆகும் பொழுது இந்த ராசியின் அடிப்படையில் நட்சத்திர அடிப்படையில் தசா புத்தி பிரிக்கப்படுகிறது. இதன் அடிப்படையில் 27 லக்னங்கள் உதயமாகும் போது அந்த லக்னாதிபதி நல்லா இருக்காரா, அந்த லக்னத்துக்கு பாவகங்கள் என்னென்ன நிலையில் இருக்குது, இதெல்லாம் கால்குலேஷன் பண்ணிட்டா உங்களுக்கு நம்ம கோச்சார பலனில் ஒரு சிறப்பான பலன் வரும். இதில் வந்துட்டு இந்த குரு பெயர்ச்சி என்பது ராசிக்கு மட்டுமே பார்க்கப்படுகிறது, லக்னத்திற்கு அல்ல. சனி பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சியும் ராசிக்கு மட்டுமே பார்க்கப்படுகிறது, லக்னத்திற்கு அல்ல அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இருந்த போதிலும் உங்களோட ஜனனகால ஜாதகத்தில் லக்னாதிபதியும் நல்லா இருக்கார், லக்னஸ்தானங்களும் நல்லா இருக்கிறது, லக்னம் இந்த 1, 5, 9 பாவகங்கள் நன்றாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். இந்த குரு பெயர்ச்சி இரட்டிப்பு லாபத்தை தருவார். அதே போல் வந்துட்டு இந்த 1, 5, 9ஆம் ஸ்தானங்களும் 2ஆம் ஸ்தானங்களும் 4, 4ஆம் ஸ்தானங்களும் ஒரு பலம் இழந்திருந்தால் அந்த சிறு இழப்பிலிருந்து ஒரு உயர்நிலை, ஒரு சிறு இழப்பு எப்போவுமே இருந்துக்கிட்டு இருக்குது. அந்த இழப்பிலிருந்து ஒரு 10 விழுக்காடு கூட்டி ஒரு நல்ல பலனை தருவார் என்பதை நம்ம தெரிவித்துக் கொள்கிறோம். அப்போது 7ஆம் இடத்திலே திருமணத்திற்கு தகுதியான ஆண் பெண்களுக்கு திருமணம் நடக்கும். உங்களுடைய நீங்கள் வந்துட்டு இப்போது கோயில் குடமுழுக்கு தர்ம காரியங்கள் செய்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய முன்னோர்கள் சொத்தும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் நினச்ச காரியத்தை எளிதில் வெற்றி பெறுவீர்கள். அப்போ வந்து 5ஆம் இடம் வந்து பலம் பெறுறது, லக்னம் பலம் பெறுறது, உங்களுடைய ராசி பலம் பெறுறது. ஏன்னா வந்துட்டு உங்களுடைய ராசியிலே வந்துட்டு தனித்த குரு வந்துட்டு எப்பவுமே இருப்பது சிறப்பு இல்லை. தற்போது உங்களுடைய ராசியிலே உங்களுடைய ஜனகால சந்திரன் மீது குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இதில் வந்துட்டு பெயர்ச்சி ஆகும் பொழுது முதலிலே வந்துட்டு கார்த்திகை நட்சத்திரத்திலும், இரண்டாவதாக வந்துட்டு ஒரு 4 மாதம் கழித்து ரோகிணி நட்சத்திரத்திலும், மீண்டும் 4 மாதங்கள் கழித்து மிருகசீரிஷ நட்சத்திரத்திலே பயணிக்கப் போகிறார். அப்போது அந்தந்த நட்சத்திரத்தில் பயணிக்கும் போது அந்தந்த நட்சத்திரக்காரர்களுக்கு யோகமான காலமாக இருக்கும். இப்போது 4 மாத காலங்கள் மிருகசீரிஷ கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மிக மிக பாக்கியமான காலம், மிக மிக யோகமான காலம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அதாவது அடுத்தது ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்தது கட்டமாக வந்துட்டு மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகமான காலம் என்பதை இந்த குரு பகவான் சொல்கிறார். நீங்கள் நினச்சதை சாதிக்க போகிறீங்க. உங்களுடைய நீண்ட நெடிய ஆசைகள் நிறைவேறப் போகிறது என்பது ஒரு உத்தமமான காலம். அதாவது குரு பகவான் நின்ற ஸ்தானத்தை கெடுக்கும், பார்க்கும் ஸ்தானத்தை வளர்க்கும். நின்ற ஸ்தானம் ராசியாக இருந்தாலும் சந்திரனோடு இருக்கிறார். அப்போ என்னன்னா அன்னத்திற்கும் அதே போல் அதாவது சொர்ணத்திற்கும் அன்னத்திற்கும் சொர்ணத்திற்கும் குறைவு இருக்காது. இருந்த போதிலும் உங்களுடைய உடல் தோற்றம் என்பது ஒரு வெயிட் போடுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய உடல் எடை கூடுவதற்கும் அதனால் வந்துட்டு உங்கள் உடல் அசௌகரியம், கொழுப்பு சத்து கொஞ்சம் அதிகரித்து உடல் பருமன் போடுவதற்கும் அதனால் வந்துட்டு சிறு சிறு நோய்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு என்பதை நம்ம தெரிவித்துக் கொள்கிறோம். சிறு சிறு விபத்துக்கள் ஏற்படுவதற்கு சிறு சிறு நோய்கள் வந்து விலகுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வந்து கொழுப்பு கட்டிகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. இதில் வந்து நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். இதை வந்து பெரிய விதமாக பெரிய இதை கவனிக்காமல் விட்டீங்கன்னா ஒரு அறுவை சிகிச்சையில் எடுத்து போய் விட்டுவிடும் என்பதை நம்ம இந்த பதிவு மேலே சொல்கிறோம். அடுத்த கட்டமாக வந்துட்டு இந்த குரு பகவான் உங்களுடைய ராசியில் அமர்ந்து ஜென்மத்தில் அமர்ந்து 5, 7, 11ஆம் இடத்தை பார்ப்பது என்பது ஒரு சிறப்பான நிலை என்பதை நம்ம தெரிவிச்சுக்கிறோம். அதே போல் வந்துட்டு உங்களுடைய ராசிக்கு 9க்கும் 10க்கும் அதிபதியான சனி பகவான் தற்போது கோச்சாரத்திலே மூல திரிகோணத்திலே ஆட்சி பலம் பெற்று பயணித்து கொண்டிருக்க ஆட்சி பலம் பெற்று 12ஆம் இடத்தையும் அது மட்டுமல்லாமல் நான்காம் இடத்தையும் அது மட்டுமல்லாமல் உங்களுடைய 7ஆம் இடத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறார். இப்போ என்னன்னா உங்களுக்கு வந்துட்டு இவர் வந்து தர்ம கர்மாதிபதி. அந்த தர்ம கர்மாதிபதி என்ற போதிலும் அவர் வந்து மூலத்திரிகோணத்திலிருந்து அமர்ந்து பார்ப்பது ஒரு சிறப்பான நிலை என்றாலும் கூட ஒரு சிறு பாதிப்பை ஏற்படுத்துவார். அவர் வந்துட்டு அனைத்திலுமே ஆரோக்கிய ஸ்தானத்திலையும் வந்து குறை வைக்க, ஆரோக்கிய ஸ்தானத்தை கொஞ்சம் கவனமாக பார்க்க வேண்டும். உங்களுடைய தாயாரை வந்துட்டு கொஞ்சம் ஆரோக்கிய குறைபாடு இருக்க வாய்ப்புகள் உண்டு. வண்டி வாகனத்தில் சிறு சிறு பாதிப்புகள், புதிய வாகனம் வாங்கினால் அதில் வந்து நிச்சயமாக வந்து ஒரு பழுது ஏற்படும். அதே போல் வந்து தாயாருக்கும் ஒரு சின்ன நோய் நொடிகள் வந்து நீங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் அல்லாமல் உங்களுடைய வீடுகளிலே சிறு சிறு பழுது நீக்கும் பணிகளை செய்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வந்துட்டு வெளிநாடுகளுக்கு வெளி தேசங்களுக்கு சென்று வர 100க்கு 100 வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வந்துட்டு உங்களுடைய கலத்தரம் மூலம் உங்கள் கலத்தரத்திற்கு வேலை கிடைக்கவும் ஒரு அரசாங்க உத்தியோகம் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு என்று இந்த சனி பகவான் சொல்கிறார். ஆக மொத்தம் இந்த குரோதி வருட குரு பெயர்ச்சி என்பது உங்களுக்கு 70 விழுக்காடு சிறப்பாகவே, 70 விழுக்காடுலேருந்து 85 விழுக்காடு வந்துட்டு சிறப்பாகவே உள்ளது என்பதை நம்ம தெரிவிச்சுக்கிறோம். இருந்த போதிலும் உங்களுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். ஏனென்றால் இந்த ராசிக்கு 8ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் குரு பகவான் தன் நிலைக்கு மறந்து யோகத்தை தந்தாலும் சிறு சிறு உடல் உபாதைகளை தர செய்கிறார். அது மட்டுமல்லாமல் இந்த லக்னத்திற்கு 3ஆம் இடத்த அதிபதி சந்திர பகவான் அவர் வந்து உங்களுடைய ராசியிலே ஜனன காலத்திலே இருக்கிறார். அந்த ஜனன காலத்திலே இருக்கும்போது உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வந்துட்டு தடைப்படும். முதல் முயற்சி தடையும் இரண்டாம் முயற்சி வெற்றியும் என்ற நிலையில எடுத்துக்கொள்ளலாம். அதே போல உங்களுடைய தாயாருடைய ஆதிக்கம் தான் வந்து உங்களுக்கு உங்களுடைய தாயின் மந்திரமே தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்ற வார்த்தைக்கு இந்த ராசி அன்பர்கள் தான் வந்து முழுமையாக ஒத்து வரும். ஏனென்றால் தாயை சிறந்தது கோயிலும் இல்லை. இந்த தாயை வந்துட்டு எப்பயுமே வந்து மிக மிக உயர்ந்த இடத்திலே ஒரு வச்சு பார்ப்பாங்க. யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ரிஷபராசி அன்பர்கள் தான் வந்துட்டு வச்சுட்டு பார்ப்பாங்க. ஆனால் அந்த தாயின் மூலையும் பெரிய பெரிய விரயங்களும் ஏற்படும். அதனால் வந்துட்டு இவர்களுடைய சகோதரர்களாலும் இந்த ஜாதகத்தில் இந்த ஜாதகர்களுக்கு விரயம் ஏற்படும். அதே போல் வந்துட்டு இவர் அன்னத்துக்கும் சொர்ணத்திற்கும் கஷ்டப்பட தேவையில்லை. பிறர் சொத்துக்களும் பிறருடைய தனங்களும் இவர்களிடம் உடன் பிறந்த சகோதரரை போல இருந்து கொண்டே இருக்கும். வறுமைக்கு எப்போதுமே இசைக்க மாட்டார்கள். அதே போல் இசை நடன நாட்டியங்களிலே அதிகமாக ஈடுபாடு கொண்டவர்கள் இந்த அன்பர்கள். இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கு தாங்கள் எடுத்த காரியங்கள் அனைத்தும் ஜெயம் என்பதை குரு பகவான் ராசியிலே அமர்ந்து சொல்லி கொண்டிருக்கிறார். இது வந்துட்டு இந்த ஆண்டு முழுக்கமே வந்துட்டு உங்களுடைய நினைத்த காரியங்கள், அது மட்டுமல்ல உங்கள் தர்ம கர்மாதிபதி மூலத்திரிகோணத்திலே உச்சம் பெற்று ஆட்சி அதை மூலத்திரிகோணத்தில் அமர்ந்து நல்ல பலமாக இருப்பது உங்களுடைய பொருளாதார நிலையும் உங்களுடைய சொந்த தொழிலாக இருந்தாலும் வேலைகளாக இருந்தாலும் இது உறுதியாக ஒரு ஸ்டாண்டர்டாக இது உறுதித்தன்மையை படைத்து இந்த சனி பகவான் உங்களுக்கு அருள்பாலிப்பார். அதே போல் வந்துட்டு உங்களுடைய தூக்கங்கள் கெட்டுவிடும். தூக்கங்களை வந்துட்டு உங்களுடைய ஆரோக்கிய குறைபாடுக்கு தூக்கம் மிக மிக அவசியம். இந்த சரியான நேரத்திற்கு தூங்க வேண்டும். அதே போல் அலைச்சல்களும் வந்து இருக்கும். அதாவது தூக்கமின்மை ஏற்படும். அந்த தூக்கமின்மையால் உங்களோட உடல் அசௌகரியம் ஏற்படும். அந்த உடல் அசௌகரிய காரணத்தால் உங்களோட உடல் பாதிக்கும், உடல்நிலை பாதிக்கும் என்பதை இந்த சனி பகவான் சொல்லிக்கொண்டிரு இருந்த போதிலும் உங்களுடைய எண்ணிய காரியத்தை இந்த சனி பகவான் ஈடேற்றி தரப்போகிறார் என்பதை மாற்று கருத்துக்கு இடமில்லை. இது வந்துட்டு உங்களுடைய ராசிக்கு நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் எம்பெருமான் வெங்கடாஜலபதி. ஓகேங்களா? வெங்கடாஜலபதியை நீங்கள் வணங்கி வரும்போது உங்களுடைய வாழ்க்கையிலேயே நீங்கள் வந்துட்டு எடுத்த காரியங்களை வெற்றி பெற முடியும் என்பதை தெரிவித்து கொண்டு மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜோதிடர் VL Rajadurai. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஸ்ரீராமஜெயம். உங்களுக்கு இந்த குரோதி வருட குரு பெயர்ச்சி என்பது ஒரு சிறப்பான நிலையை தரும். இந்த கோச்சார பலனில் வந்துட்டு தினப்பலனில் வந்துட்டு இதுதான் வந்து நான் சொன்ன விதிகள்லாம் தான் வந்துட்டு ராசி பலன்கள்லாம் மாறுகிறது. ஏனென்றால் ராசி என்பது 2.25 நாள். இந்த ராசியிலே 3 நட்சத்திரங்கள் உதயமாகும். அப்போது 27 லக்னங்கள் உதயமாகும். அப்போ ராசி பலனுக்கும் இந்த தினப்பலனுக்கும் 10 விழுக்காடு கூட சரியாக வராது என்பதை ஆணித்தனமாக அடித்து சொல்லிக்கொண்டும், இனி உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை வைத்து உங்களுடைய எதிர்காலத்தை தீர்மானித்து கொள்ளுங்கள் என்று இருகரம் கூப்பி வேண்டிக் கொண்டு, என்னுடைய தொலைபேசி எண் 9941816699. எதனா சந்தேகம் இருந்ததுன்னா தாராளமாக கால் பண்ணுங்கள். எனக்கு தெரிந்த விதிகளையும் எனக்கு தெரிந்த சூட்சமங்களையும் சொல்லித் தருகிறேன். அது முதல் திருமண பொருத்தம் குறிக்கணும், திருமணம் பொருத்தம் பார்க்க வேண்டும், தேதி திருமணத்துக்கு தேதி குறிக்க வேண்டும், புத்திர பாக்கியத்திற்கு என்ன நிலைகளை, புத்திர பாக்கியம் இல்லை, நீண்ட காலமாக புத்திர பாக்கியம் இல்லை, எப்போது ஜனனமாக எப்போது புத்திர பாக்கியம் கிடைக்கும், இந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம வந்து பார்த்து சொல்லிட்டு வரோம். தேவைப்படும் அன்பர்கள் இந்த என்னுடைய நம்பருக்கு கால் செய்து கேட்டுக்கொள்ளலாம். மீண்டும் மிதுன ராசி மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கும் என்று பார்க்க போகிறோம். அதுவரை உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஸ்ரீராம ஜெயம்.